இந்த கண்டன பொதுக்கூட்டத்தில் சில முழக்கங்கள், கோஷங்களை மொழிய வேண்டுமாய் நமக்கு மாநில ஜமாஅத்துல் உலமா சபை நமக்கு அறிவுறுத்தி இருக்கிறது. அவர்கள் தந்த அந்த கோஷங்களை மட்டுமே நாம் இங்கே கோஷமாக முழங்கவிருக்கிறோம். வருகை தந்த அத்தனை பெருமக்களும் அதை நீங்களும் அந்த கோஷத்தை உரக்க சொல்லி நம்முடைய கண்டனத்தை நாம் பதிவு செய்ய வேண்டும். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், ஒன்றிய அரசை கண்டிக்கின்றோம். ரத்து செய், ரத்து செய், வக்ஃப் திருத்த சட்டத்தை ரத்து செய், ரத்து செய். அபகரிக்காதே, அபகரிக்காதே, வக்ஃப் சொத்தை அபகரிக்காதே, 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 இறைவன் சொத்தை அபகரிக்காதே. இறைவன் சொத்தை அபகரித்தால் அழிவு நிச்சயம் மறவாதே. வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே, முஸ்லிம்களை வஞ்சிக்காதே. பிரிக்காதே, பிரிக்காதே, மதத்தின் பெயரால் மக்களை பிரிக்காதே. வேறு அறுப்போம், வேறு அறுப்போம், வெறுப்பு அரசியலை வேறு அறுப்போம். காப்பாற்று, காப்பாற்று, அரசியல் அமைப்பு சட்டத்தை காப்பாற்று. ஓங்கட்டும், ஓங்கட்டும், சமூக ஒற்றுமை ஓங்கட்டும். வெல்லட்டும், வெல்லட்டும், சமூக நல்லிணக்கம் வெல்லட்டும். அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம், எது வரினும் அஞ்ச மாட்டோம். எதிர்ப்போம், எதிர்ப்போம், இறுதி வரை எதிர்ப்போம். பணிய மாட்டோம், பணிய மாட்டோம், அடக்குமுறைக்கு பணிய மாட்டோம். நாரே தக்பீர், அல்லாஹு அக்பர். இந்திய காங்கிரஸ் கட்சியினுடைய மாவட்ட தலைவர் கே சங்கரபாண்டியன் ஐயா அவர்கள் இப்பொழுது கருத்துரை ஆற்ற வருகிறார்கள்.
மத்தியில் ஆளுகின்ற மோசடி அரசால் கொண்டு வரப்பட்ட வக்ஃப் சட்ட திருத்தத்தை வாபஸ் கோரி ஐக்கிய ஜமாத்துல் உலமா சபை சார்பாக நடைபெறுகின்ற மாபெரும் கண்டன பொதுக்கூட்டத்துடைய தலைவர் அருமை மாமா அப்துல் ரஹீம் அவர்களே, முன்னிலை வைக்கின்ற லத்தீப் அவர்களே, சையது மீரான் அவர்களே, வசூல் ரஹ்மான் அவர்களே, ஜாதிக் அவர்களே, மேடையில் இருக்கின்ற நம்முடைய மாமா நிஜாம் அவர்களே, மாமா ரசூல் மைதீன் அவர்களே, அருமையன் ஸ்ரீராம் அவர்களே, முத்துவலன் அவர்களே, காசி விஸ்வநாதன் அவர்களே, மாமா பாருக் அவர்களே, சடையப்பன் அவர்களே மற்றும் மேடையில் இருக்கின்ற அனைத்து சகோதரர்களே, மேடை முன்புறமாக இருக்கின்ற சகோதர சகோதரர்களே, உங்கள் அனைவருக்கும் இந்திய தேசிய காங்கிரஸ் மாநகர் மாவட்ட தலைவர் என்ற முறையிலும் இப்பகுதி என்னுடைய வார்டு, நான் அந்த வார்டுக்கு கவுன்சிலர், எனது மனைவி தான் அந்த வார்டுக்கு கவுன்சிலர், 32வது வார்டு. நேற்று தினம் நம்முடைய மாமமாரெல்லாம் சொன்னாங்க, இதெல்லாம் கொஞ்சம் ஏற்பாடு பண்ணி தரணும்னு சொல்லி உடனடியாக நம்முடைய மாநகராட்சி அதிகாரிகளை தொடர்பு கொண்டு இந்த ஏற்பாடுகளெல்லாம் செய்து கொடுத்து இந்த நிகழ்வுகளே நாங்களும் கலந்து கொண்டு இந்த உங்கள் போராட்டத்திலே பெருமடைகிறோம். நமக்கு முன்பாக பேசிய சகோதரர்கள் சொன்னார்கள், வக்ஃப் சட்ட திருத்தத்தை வாபஸ் பெற வேண்டும் என்று. வாபஸ் பெற வேண்டிய அவசியமே இல்லை. இந்த சட்டத்தை ரத்து செய்யப்படும். பாராளுமன்றத்திலே இளந்தலைவர் அவர்கள் மிக கடுமையாக எதிர்ப்பு குரல் இந்தியாவிலே முதன் முதலாக கொடுத்தவர் தலைவர் ராகுல் காந்தி அவர்கள்தான். நாங்கள் கடந்த 6ஆம் தேதியே தமிழகம் முழுவதும் ஒவ்வொரு மாவட்ட தலைநகரங்களிலும் வக்ஃப் சட்டத்தை வாபஸ் பெற கோரி மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தியுள்ளோம். நான் மேடையில் இருக்கிற மாமா ரசூல் மாமா, நிஜா மாமாக்கெல்லாம் தெரியும். இதுக்கு முன்னால் இப்போ CA NRC எல்லாம் ஒரு பெரிய ஒரு குழப்பத்தை உண்டு பண்ணி அவ்வளோ பேரையும் நம்ம அங்கே போராட்டம் பண்ணுவோம். அங்கே கீழே ஓடி சிலிண்டருக்கு 50 ரூபா, டோல்கேட்டுக்கு 100 ரூபா, அவ்வளோ தூரம் ஒரு வியாபார நுணுக்கு. அந்த சின்ன பிள்ளையில வந்து பாம்பு வருது பாம்பு வருதுன்னு சொல்லி இந்த முட்டாய் கொடுத்த வியாபாரம் மாதிரி modi யை மாதிரி ஒரு காழ்ப்புணர்ச்சி அரசியல்வாதி உலகத்திலே கிடையாது. இங்கே மறுபடி எனக்கு அதில் ஒரு நான் அடிக்கடி நம்ம மாமாட்டெல்லாம் சொல்லுவேன், சிறுபான்மை என்னங்க சிறுபான்மை? இந்திய சுதந்திரத்துக்காக வெள்ளையர்களை போரிட்டு வீர முழக்கமிட்ட சகோதரர்கள் நம்முடைய சகோதரர்கள். என்ன நீங்கள் யாரும் சிறுபான்மைன்னு சொன்னால் பாகிஸ்தான் பிரிஞ்ச உடனே இங்கே இருக்க நிஜாமாமா ரசூல்லா நாங்கள் அங்கேயே போகிறாங்க. அவங்க இங்கே இருக்கிறவங்களே என்ன அரபு நாட்டுக்காரங்களா? இல்லை, நான் எங்கள் சொக்கம்பட்டி தலைவங்கிட்டெல்லாம் போனீங்கன்னா எங்களுக்கு சொந்தக்காரங்க நிறைய பேர் அங்கே இருக்காங்க. இல்லை, அவங்கவுங்க ஒரு விருப்பத்தின் காரணமாக ஒரு ஒரு மத ஒரு ஒரு சன்மார்க்கம், இஸ்லாம் இனிய மார்க்கம் என்ற போர்வையிலே அவர்களுக்கு பிடித்த மார்க்கத்தை நாம் கடைபிடித்து வந்துள்ளோம். ஆகையால் அரசியலுக்காக, அரசியல் லாபத்துக்காக கொண்டு வரப்பட்ட சட்டமே தவிர மற்றபடி இங்கே ஒரு பிடுங்க முடியாது, எதுவுமே இங்கே நடக்காது. ஆகையால் அதை கோரிக்கையும் சொல்லுகிறேன். பெரிய நம்ம இஸ்லாம் பெரியவர்களாம் இருக்கீங்க, உங்களுக்கு ஒரு பணிவான கோரிக்கை, ஜமாத்துல் உலமா பெரிய தலைவர் வச்சுடுங்க. இது நமது மாவட்டம் tamilnadu மட்டும் இது இருக்கக்கூடாது, இந்தியா முழுவதும் இருக்கணும். இந்த ஹைதராபாத்தில் இந்த ஓவிசின்னு ஒரு ஆள் இருக்கார், மாமா தான் பேர், ரசூல் மாமா அவர் பேர் ஓவிசி. காங்கிரஸ் எங்கெல்லாம் 500 ஓட்டு 1000 ஓட்டில் தொகுதியில் தோக்கம், அந்த ஆளு வேட்பாளரை போட்டு 2000 ஓட்டு 3000 ஓட்டு வாங்கிட்டு போயிட்டே இருக்கா. இந்த உத்தரப்பிரதேசத்தில் காங்கிரஸ் தோல்விக்கு காரணமே ஓவிசி தான். பீகார் அப்புறம் பாராளுமன்றத்தில் அந்த சட்டம் நிறைவேற்றி எல்லாம் முடிஞ்ச உடனே நைட்டு எல்லாம் நீங்கள் சோசியல் மீடியாலாம் பார்த்துருப்பீங்க, bjp எம்பிக்காரர்கள் கூட அவ வந்து ஒட்டு உறவாடிட்டு இருக்கு. அதனால நம்முடைய சகோதரர்களும் இந்த புள்ளிவிரிகள் எட்டப்பர்களை கண்டறிந்து இந்தியா முழுவதும் ஒரே சிந்தனையோடு நாம் அனைவரும் ஒன்று திரண்டு இந்த கொடுங்கோல் ஆட்சியை வீழ்த்துவதற்கு நாம் அனைவரும் ஒற்றுமையோடு இருந்து செயல்பட வேண்டும். ஆகையால் எனக்கு நான் தான் வக்போர்டு சட்டத்தை பற்றி அந்த மாமாட்ட கேட்டேன், வக்கீல்கிட்ட. எனக்கே ஒன்றும் தெரியல, வக்போர்டுனா என்னங்க சட்டம், என்ன இது பிரச்சனை, புதுசாக குழப்பி விடுதாங்கன்னு. ஆகையால் தொண்டுள்ளம் கொண்டவர்கள், பெரியோர்கள் நல்ல நோட்டீஸ் அச்சடித்து வக்போர்டு அதுக்கப்புறம் தான் சொன்னார். அப்புறம் எங்கள் தலைவரும் சொன்னாங்க, ஒரு இந்த மதத்து ஒரு நன்கொடைக்கு ஒரு தானம் கடவுங்கிறதுக்கு 5 வருஷம் டைம் இருந்தால் தான் கொடுக்கணும். என்ன சட்டம் அது? ஒரு தாய் தகப்பனுக்கு ஒரு குழந்தை பிறக்கு, நீங்கள் வாய் பேச முடிஞ்சு ஒரு 10 வருஷம் கழிச்சு தான் அம்மா அப்பா அடையாளம் காண முடியும்னா அது என்ன குடும்பம் அது? 5 வருஷம் கழிச்சு தான் நீங்கள் வந்து இவர் கொடுக்கணும், அது என்ன சட்டம் அது? அதெல்லாம் குழப்பத்தை நாம் அப்புறப்படுத்த வேண்டும். அதே போல் இப்போ நமக்கெல்லாம் பேசுவார்கள், நான் வந்து ஒரு உண்மையான ஹிந்து, ஆனால் இஸ்லாமிய சகோதரர்களை ஏற்றுக்கொள்ளுடைய மனப்போக்குள்ள இந்து அது. இப்போ திருச்செந்தூர் கோயில் இருக்குது, அங்கே போய் ஒரு அறங்காவலராக வந்து யாரை போடலாம்? நிஜாமாமா போடலாமா? அங்கே நம்ம ரசூல் மாமா போட முடியுமா? அங்கே அவங்கவுங்களுக்கு உள்ள வரவு செலவு அவங்கவுங்க குடும்ப பிரச்சனை மாதிரி இதை ஒரே குடும்பமாக இருந்து வருதில் இதை நாம் அனைவரும் சேர்ந்து இதை அப்புறப்படுத்த வேண்டிய ஒரே வழி, எந்த போராட்டம் இருந்தாலும் நினைக்காது, ஆட்சியை அப்புறப்படுத்த வேண்டும். அதற்கு நாம் ஒரு புரட்சி ஏற்படுத்த வேண்டும். அந்த புரட்சியின் வாயிலாக வாக்குகளாக மாற வேண்டும். ஒன்றுபட்ட இந்தியாவிலே மத சார்பற்ற ஒரு அரசாங்கத்தை உருவாக்கினால் இந்த மாதிரி சட்டங்கள் வராது என்று கூறிக்கொண்டு நானும் எனக்கு ஒரு வாய்ப்பை நீங்கள் தர வேண்டும். அனைவரும் நம்ம இங்கே போடுற கோஷம் வந்து வெளியே உளவுத்துறை மூலமா நம்முடைய அதிகாரிகளுக்கு தெரிய வேண்டும். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். அவன் சில கொஞ்சம் வேகமாக கோஷம் போடுங்க. கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், ஒன்றிய அரசை கண்டிக்கிறோம். ரத்து செய், ரத்து செய், வக்ஃப் திருத்த சட்டத்தை ரத்து செய். அபகரிக்காதே, அபகரிக்காதே, வக்ஃப் சொத்தை அபகரிக்காதே, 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 இறைவன் சொத்தை அபகரிக்காதே. அகற்றுவோம், அகற்றுவோம், modi ஆட்சி அகற்றுவோம். வெல்லட்டும், வெல்லட்டும், சமூக நல்லிணக்கம் வெல்லட்டும். நன்றி, வணக்கம்.